சார், சங்க காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தின நிறைய வார்த்தைகள் வந்து இப்போ இல்லையே சார். அது எப்படி, எதனால சார் அந்த வார்த்தைகள்லாம் அழிஞ்சு போகுது?
அந்த வார்த்தைகள் ஒரேடியாக அழிஞ்சு போயிட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. வார்த்தைகள் காணாமல் போயிருக்கு. எப்படின்னா, வார்த்தைகள் எப்போதும் காலாகாலத்துக்கு அப்படியே நிலையாக நிலைச்சு நிற்காது. உதாரணமாக நம்ம தொல்காப்பிய இலக்கணம் கூட கடி சொல் அல்ல காலத்து படினே அப்படின்னு சொல்லுது. அந்த இலக்கணப்படி பார்த்தா சொற்கள் கடினமான பாறை போன்று கல் போல அப்படியே நிலையாக இருக்காது. அதே நேரத்தில் காலத்தின் தேவைக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த இலக்கணத்துடைய பொருள். அப்படி பார்த்தா நம்முடைய முன்னாளில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகளும் நிறையா காணாமல் போயிருக்கு, காலத்தின் தேவைக்கேற்ப மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் அந்த சொற்கள்லாம் பயன்பாடு இல்லாமல் அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள் வேறு வடிவத்தில் இப்போ இருக்கும். அதுதான்.